Re-release ஆகும்போது அட்டர் ஃபிளாப் ஆன மூவி இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஸ்கிரீன் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு படத்தை தியேட்டர்ல பார்க்கணுமான்னு நினைச்சிட்டு பார்க்காம விட்டுட்டு இப்படி ஒரு படத்தை தியேட்டர்ல பார்க்காம விட்டுட்டோமேன்னு ஃபீல் பண்ணவங்க தான் அதிகம். ஹாய் காய்ஸ், நான் உங்க way2News keerthi. இது சினி பைட். தன்னோட பேர்ல இருக்கிற அன்பை பிடிக்காத அன்பரசு, சிவமை பிடிக்காத நல்ல சிவம், இந்த ரெண்டு கேரக்டர் டிராவல் பண்ற மூவி தான் அன்பே சிவம். 2003ல டைரக்டர் சுந்தர் சி அவர்களுடைய டைரக்ஷன்ல kamalhaasan, madhavan, Kiran, Nassar இவங்களோட நடிப்புல ரிலீஸ் ஆன மூவி. இதுல இவங்க நடிப்பையும் தாண்டி எல்லாரையும் கவர்ந்தது மதன் அவர்களுடைய வசனங்கள் தான். இந்த படத்தை அப்ப யாருமே கொண்டாடல, கிட்டத்தட்ட அட்டா ஃபிளாப் ஆச்சு. ஆனா அந்த மூவியை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல ஸ்கிரீன் பண்ணிருக்காங்க. இப்போ டைரக்டர் சுந்தர் சி கிட்ட திரும்ப அன்பே சிவம் மாதிரி எப்போ படம் எடுப்பீங்கன்னு கேக்குற நாம அந்த அன்பே சிவம் மூவியை கொண்டாட மறந்துட்டோம். அதுலயும் யார் அந்த கடவுள் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. நம்ம வாழ்க்கையை பாக்குற விதத்தையே மாத்திடும். இப்பெல்லாம் ஏகப்பட்ட படம் Re-release ஆகுது. இந்த அன்பே சிவம் மூவி Re-release ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.